ஜெய் வராகி. ஆதிசக்தி வாராகி ஆலயம், முட்டுவாக்கம் கிராமம், காஞ்சிபுரம் மாவட்டம். அதாவது நம்ம அன்னையை பிரதிஷ்டை செஞ்சு, கன்னி தேவதை அன்னையை பிரதிஷ்டை செஞ்சு மூன்று ஆண்டுகள் ஆகுது. நம்ம அன்னையை பிரதிஷ்டை செஞ்சு ஒரு ஆண்டுக்கிட்ட ஆகுது. நான் முதல் முதல்ல சிவபெருமானை வாங்கிட்டு சிவனடியார் தான் நான் வாழ்ந்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் எந்த கோயிலும் செல்லாமல் ஜோதி வடிவம் மட்டும் தியானம் செய்து கொண்டு என் காலங்களும் ஒரு பத்து ஆண்டுகள் போச்சு. அப்புறமா தான் அன்னையுடைய லீலையால் நான் அன்னையை வணக்கக்கூடிய தரிசனம் எனக்கு கிடச்சிது. அவங்க இந்த அளவுக்கு வந்து இங்கே ஆலயத்தில் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. அவங்களே வந்து இதை அவங்க அமைச்சிக்கிட்டாங்க. ஏன்னா எனக்கு அந்த சக்தி இல்லை. அதாவது எந்த சக்தி இல்லை, உண்மையிலே பணம் சக்தி இல்லை, பணம் ஒன்றது ஒன்று இல்லை. ஏன்னா சிவனடியார் பத்து ஆண்டுகள் வாழும்போது நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அன்னை அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அழகாக அவங்கவுங்கள கூப்பிட்டு செஞ்சிட்டாங்க. இன்னொரு அதிசயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அன்னையுடைய ஆலயம் முட்டுவாக்கம் கிராமம் வந்து சிறுநெல்லையில் இருக்குது. நாலு ஊர் நடுவில் தான் இருக்குது. இங்கே பக்கத்தில் கிராமம் கிடையாது. இது ஒரு காடுன்னு சொல்லலாம், வயல் காடு, அதாவது விவசாய பூமி. இதுக்கு நடுவில் தான் இவங்க இந்த அவதாரம் எடுத்துள்ளாங்க. அப்போது எனக்கு இவங்க எல்லாமே வெளியூர், அதிகமாக வெளியூர் பக்தர்கள் தான் இது அம்மாவுக்கு செய்கிறாங்க. எல்லாமே இதெல்லாம் செஞ்சலாம் கூட வெளியூர் பக்தர்கள் தான். ஏன் இது நான் இன்றைக்கி நான் சொல்ல வரேன்னா, மனதில் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் சொல்ல வரேன். அமாவாசைக்கு கருப்பு புடவை கேட்டாங்க. அன்றைக்கி நம்ம கருப்பு ஆடை ஆடை வச்சு அம்மா அலங்காரம் செஞ்சிருந்தோம். ஆஷாட நவராத்திரி முதல் நாளில் எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு மனசுக்குள்ளே ஒரு வேண்டுதல், நான் உண்மையாக இருந்தேன்னா, நான் உனக்கு சேவை செய்து உண்மையாக இருந்தால் உனக்கு புடவை தானாக வரணுமா, நான் யாருக்கும் கேட்கக்கூடாது. புடவையும் மாலையும் பூ மாலையும் நெய்வேத்தியம் வரணும் அப்படி மனசுக்குள்ளே இருந்துட்டு நான் வந்து விட்டுட்டேன். மணி நாலு ஆச்சு, அஞ்சு ஆச்சு, ஆறு ஆச்சு. ஆறரை மணிக்கு பாலுச்செட்டி தரத்துலேருந்து பாரதின்றவங்க அன்னைக்கு பூ மாலை புடவை நெய்வேத்தியம் எடுத்துகிட்டு வராங்க. அப்போ என் மனம் வந்து இன்னமும் சந்தோஷம் அடையுது, குளிருது. ஏன்னா நம்ம கரெக்டாக இருந்தால் இது நடக்கும். அம்மா பாருங்கள், இவ்வளோ ஆனந்தமாக ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு புடவையோட ஒரு ஒரு அலங்காரத்தோட அன்னை நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. அதே போல் இந்த ஒன்பது நாளுக்குரிய புடவையும் பூ மாலையும் அதுக்கான பணம் வந்து நம்ம பக்தர் ஒருத்தர் ஒருத்தர் கொடுத்துட்டாங்க. இன்னும் ரெண்டு நாள் இருக்குது. ரெண்டு நாளைக்கும் இன்றைக்கி நம்ம புடவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். நாளைக்கு பூ மாலை தான் வாங்கணும், நெய்வேத்தியம் வைக்கணும். ஆக இந்த அம்மா இங்கே வந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா ஏதோ ஒரு நிலையில் போயிட்டு இருந்தேன் நான், ஒரு நிலை போதும் நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க என்ன ஆட்கொண்டு அன்னைக்கிட்ட என்ன பாதத்தில் சேர்த்துட்டாங்க.
ஒரு ஒரு நாளும் ஆனந்தத்தோடு மிக சந்தோஷத்தோடு நான் இந்த அம்மா கூட வாழ்ந்துட்டுருக்கேன். அது போல் நீங்களும் மனம் உருகி உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ அந்த தெய்வத்தை ஒன்றிருந்து நீங்கள் உபாசனை இருந்து வாய் வாழ்நாளில் வெற்றி பெறுங்க. எல்லா கவலையிலும் எல்லா கஷ்டமும் தீரும். அது இந்த அம்மா ஏன் இவ்வளோ சொல்ல வரேன்னா, மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு. தினமும் ஒன்பது நாளைக்கு தேவையான புடவைகளும் பூ மாலைகளும் நெய்வேத்தியம் தானாக வந்து கூட பாருங்கள். இன்னைக்கு லட்டு கொடுத்துருக்காங்க, இது ஜாங்கிரி கொடுத்துருக்காங்க, வளையல், ராஜகனி எல்லாமே இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம ஆலயம் விவசாய நில நிலத்தில் நடு சென்டராக இருக்குது. இந்த பக்கம் ரெண்டு கிலோமீட்டர் கிராமம், இந்த பக்கம் ஒன்றரை ஒரு கிலோமீட்டர் கிராமம், அந்த பக்கம் ஒன்றரை கிலோமீட்டர் தான் கிராமம். இது வந்து எப்படி ஒரு காட்டில் வன தேவதையாக இருக்காங்களோ அது மாதிரி இங்கே இருக்கிறாங்க. நீங்களும் தரிசனம் செய்து அன்னுடைய அருள் பெறுங்க. ஜெய் வாராகி, ஜெய் வார்த்தாரி, நமோ நமக.